தமிழக முதல்வரின் 72வது பிறந்தநாளையொட்டி சோழவரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் சோழவரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் நா. செல்வசேகரன் ஏற்பாட்டில் 500 பேருக்கு பிரியாணி மற்றும் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் 72வது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் திமுகவினர் வெகுவிமரிசையாக கொண்டாடினர். அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் செல்வசேகரன் தலைமையில் நாள்தோறும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. தச்சூர் கூட்டு சாலை அடுத்த போராக்ஸ் பகுதியில் தமிழக முதல்வரின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சோழவரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் நா. செல்வசேகரன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த விழாவில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் MSK Ramesh கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். 500க்கும் மேற்பட்டோருக்கு சுட சுட பிரியாணி வழங்கப்பட்டது. மேலும் தாகத்தை தணிப்பதற்காக தண்ணீர் பந்தலும் அமைக்கப்பட்டது. இதில் வெயிலின் தாக்கத்தை குறைப்பதற்காக தர்பூசணி, இளநீர், மோர் உள்ளிட்ட நீர் ஆதாரங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டன. ஏழை எளியோருக்கு தையல் இயந்திரங்களும் வழங்கப்பட்டன.